கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 31, 32 ஆகிய இரு வசனங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 31, 32 ஆகிய இரு வசனங்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். போகையில் சீரேனே ஊரானாகிய சீமோன் எனப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள் என்று மத்தேயு இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு நியாயம் தீர்க்கப்பட்டு பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். திரளான ஜனங்கள் அதை பார்க்கும்படி அவரை பின்பற்றி வருகிறார்கள். சில ஸ்திரீகள் அழுது கொண்டு வருகிறார்கள், புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். சிலர் வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வேளையிலே இயேசு கிறிஸ்து பட்டணத்துக்கு வெளியே வருகிறார். அதைத்தான் வெளியே கொண்டு போனார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. பட்டணத்துக்கு வெளியே புறம்பான இடம் வரை இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். இப்படி வந்து கொண்டிருக்கும் போது சீரேனே ஊரானாகிய சீமோன், இந்த சீரேனே என்பது இந்த நாட்களிலே காணப்படுகிற லிபியாவிலே காணப்பட்ட ஒரு ஊர். இந்த லிபியாவிலே காணப்பட்ட ஊர் தான் சிரேனே என்கிற ஊர் தான் இவனுக்கு சொந்தமான ஊர். இந்த ஊருக்கு சென்று இவன் திரும்பி வந்து கொண்டிருக்கிறான். இப்படி வரும்போது திரளான ஜனங்கள் கூடியிருக்கிறார்கள். யாரோ ஒருவர் சிலுவையை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார். போர்ச்சேவகர்கள் அவரை அடித்து நிந்தித்து பரியாசம் பண்ணி அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் ஓடோடி சென்று அதை பார்க்கும்படி அருகாமையிலே செல்லுகிறான். அங்கு பார்க்கும்போதுதான் தெரிகிறது, இயேசு கிறிஸ்துவானவர் அற்புதங்களை செய்தவர், அதிசயங்களை செய்தவர், மரித்தோரை உயிரோடு கூட எழுப்பினவர், சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசினவர், ஜனங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்தவர், ஜனங்கள் மீது இரக்கம் பாராட்டி அவர்கள் மீது மனதுருகின ஒரு இரட்சகர், ஒரு இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு போதகர், அருமையான ஒரு மனிதர் இதை சுமந்து கொண்டு வருகிறார். இவருடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? எந்த ஒரு குற்றம் செய்யாதவர், நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய இவரை சிலுவையில் அறையும்படி இப்படி கொண்டு வருகிறார்களே, என்ன ஆயிற்று? யாரிடம் வினாவ முடியுமா? கேட்க முடியுமா? பதறி போனவனாக இவனோடோடி வருகிறான். இவன் அருகாமையிலே வந்து இயேசுவை பார்க்கும்படி அருகாமையிலே வந்தபோது போர் சேவகர்கள் இவனை பிடித்தார்கள். பொதுவாக ரோம சாம்ராஜ்யத்திலே ரோம அரசாங்கத்தின் வழக்கத்தின்படி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மனிதன் சிலுவையை சுமந்து செல்லும் போது போர் சேவகர்கள் 4 பேரும் 100க்கு அதிபதி ஒருவரும் அதை பொறுப்பேற்று தலைமையேற்று அந்த மனிதனை நடத்தி கொண்டு வருவார்கள். இவர்கள் இந்த சீரேனே ஊரானாகிய சீமோனை பிடித்து விட்டார்கள். இங்கே வா, இந்த சிலுவையை நீ சிறிது நேரம் நீ சுமக்க வேண்டும், கொஞ்ச தூரம் இந்த சிலுவையை நீ சுமக்க வேண்டும் என்று அவனை வற்புறுத்துகிறார்கள். வேதம் கூறுகிறது, கட்டாயப்படுத்தினார்கள். இந்த இடத்துல மத்தேயு குறிப்பிட்டிருப்பதை லூக்காவும் அவருடைய சுவிசேஷ நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார், மார்க்குவும் குறிப்பிட்டிருக்கிறார். லூக்கா 23ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலும் மார்க் 15ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும் இதே சம்பவத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு இந்த இடத்துல தெளிவாக குறிப்பிட்டிருக்க காரணம் என்ன, என்ன நோக்கத்திற்காக அதை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை பார்த்து நாம் தேவனை ஆராதிக்க இருக்கிறோம். இந்த சிரேனே ஊரானாகிய இந்த சீமோன் எந்த தவறும் செய்யாதவன். இயேசு கிறிஸ்துவும் குற்றமற்றவர், இந்த சீமோனும் குற்றமற்றவன். அவன் ஒருவேளை பாவத்திலே பிறந்த ஒரு பாவியாக இருக்கலாம், அதுதான் உண்மை. உலகத்திலே பிறந்த எந்த ஒரு மனிதனும் பாவத்திலே பிறந்தவன், பாவத்திலே வாழ்கிறவன், பாவத்திலே மாண்டு போகிறவன். வேதம் கூறுகிறது, என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பந்தரித்தாள் என்று. ஆனால் உலக பிரகாரமாக பார்க்கும்போது போர் சேவர்களால் அடிக்கப்படுவதற்கோ சிலுவையில் அறையப்படுவதற்கோ இந்த சீமோன் எந்த தவறும் செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த போர் சேவகர்கள் அவனை ஏன் கட்டாயப்படுத்தினார்கள் என்பதுதான் முக்கியமான ஒன்று. இப்படி கட்டாயப்படுத்தி இந்த பாரமான சிலுவையை அவனை சுமக்க வைத்தார்கள். கொஞ்ச தூரம் மட்டுமே, சிறிது தூரம் மட்டுமே அவனால் அதை சுமக்க முடிந்தது. மறுபடியும் அந்த சிலுவை இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தது. உலகத்தாருடைய பார்வையிலே இயேசு கிறிஸ்துவானவர் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பாரமான சிலுவையை சுமந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாக பார்ப்போமானால் உலகத்தாருடைய பாவத்திற்கு தண்டனையாக வரக்கூடிய சிலுவையை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டிருக்கிறார்.
இந்த சீரேனே ஊரானாகிய சீமோனுக்காகவும் தான் இயேசு கிறிஸ்து இந்த பாரமான சிலுவையை சுமந்து கொண்டிருக்கிறார். இப்ப மத்தேயு என்ன கூற விரும்புகிறார்? சீமோன் அந்த பாரத்தை சுமந்தாலும் சீமோனுக்கு மன்னிப்பு கிடையாது. சீமோன் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துனுடைய 12 சீஷர்கள், அவரோடு கூட இருந்த சீஷர்களும் பிடிக்கப்பட்டு சிலுவையிலே அறையப்பட்டிருந்தாலும் அந்த சீஷர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவருடைய மரணம் மட்டுமே மனுக்குலத்திற்கு நித்தியமான பாவ மன்னிப்பை பெற்றுத்தரும். அவர் ஒருவரால் மட்டுமே சிலுவையை சுமக்க முடியும். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பாரமான சிலுவையை சுமக்கும்படி உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நியமிக்கப்பட்டவர் என்று வேதம் கூறுகிறது. பிதாவாகிய தேவன் மனிதனை சிருஷ்டிப்பதற்கு முன்பதாகவே அவனுக்கான இரட்சகரையும் ஏற்பாடு செய்திருந்தார், உருவாக்கி இருந்தார் என்பது வேதத்தின் ஒழுங்கு, வேதத்தின் உபதேசம். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நமக்கு இரட்சகர் கொடுக்கப்பட்டிருந்தார் என்று 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே தெளிவாக நாம் வாசிக்கின்றோம். வேதத்தின் பல இடங்களிலே வாசிக்கிறோம். அவர் அனாதி காலம் முதலே இருக்கிற இரட்சகர். அவரால் மட்டுமே மனிதனுடைய பாவத்திற்கான சிலுவையை, அந்த மன்னிப்பிற்கான சிலுவையை, பரலோகம் கொண்டு செல்லும்படியான ஒரு பாதையை திறக்கும்படியான சிலுவையை அவரால் மட்டுமே சுமக்க முடியும். சீமோன் கொஞ்ச தூரம் சுமந்தான், ஆனால் அவனால் சுமக்க முடியவில்லை. இது எதை காட்டுகிறது? எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய பாவ பரிகாரமாக எதையும் நிரந்தரமாக செய்ய முடியாது, தொடர்ச்சியாக செய்ய முடியாது, பூரணமாக செய்ய முடியாது. எல்லா அரைகுறைதான். ஆனால் பூரணமான மன்னிப்பு, பூரணமான ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாக மட்டுமே வருகிறது. இந்த சீமோன் வற்புறுத்தப்பட்டான். இயேசு கிறிஸ்து மனிதர்களால் வற்புறுத்தப்பட்டாலும் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் நியமிக்கப்பட்டிருந்தபடியினாலே பிதாவாகிய தேவனுடைய கரத்திலிருந்து சந்தோஷத்தோடு அதை பெற்றுக்கொண்டார். நான் சுமக்கிறேன், என் பிள்ளைகளுடைய பாவங்களை நான் சுமந்து தீர்க்கிறேன், அவர்களுக்காக அந்த சிலுவையிலே நான் அடிக்கப்படுகிறேன் என்று மனப்பூர்வமாக அவர் ஒப்பு கொடுத்திருந்தார். இல்லை என்றால் பிலாத்து 3 முறை முயற்சி செய்தான் அவரை விடுதலை செய்யும்படி. 3 முறை இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து கேட்டான், உன்னை விடுதலை செய்ய எனக்கு அதிகாரம் இருக்கிறதே, உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் இருக்கிறதே, ஒரு வார்த்தை சொல்லும், இப்பொழுது விடுதலை செய்கிறேன். ஆனால் இயேசு கிறிஸ்து ஆனவர் எதையும் பேசவில்லை. காரணம் என்ன? அவர் சிலுவையை சுமந்தே ஆக வேண்டும்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம் கூறுகிறது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. உலகத்தின் பாவத்தை, உலகத்தில் உள்ள சகல மனிதனுடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தவர். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பல ஆடுகள் அடிக்கப்பட்டது, எண்ணற்ற ஆடுகள் அடிக்கப்பட்டது. ஆனால் யோவான் கூறும்போது ஒருமையிலே கூறி வைத்திருக்கிறார். எப்படி? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டிகள் என்று கூறவில்லை, ஆட்டுக்குட்டி. இதிலிருந்து என்ன விளங்குகிறது? அந்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியால் மட்டுமே மனு குலத்திற்கு விடுதலை கிடைக்கும். அவரால் மட்டுமே ரட்சிப்பு. அவர் அல்லாமல் ரட்சிப்பு இல்லை. அவர் அல்லாமல் மன்னிப்பு இல்லை. அவர் அல்லாமல் பரலோகம் செல்ல முடியாது. அவர் ஒருவரே வழி, அவர் ஒருவரே சத்தியம், அவர் ஒருவரே ஜீவன். இந்த சீமோனுடைய பாவத்தையும் இவர்தானே சுமந்தார் அல்லவா? சீமோனுடைய பாவத்தை மட்டுமல்ல, நம் அனைவருடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்க இயேசு கிறிஸ்து மனப்பூர்வமாக தம்மை ஒப்பு கொடுத்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம் கூறுகிறது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற. சுமந்து தீர்க்கிற என்று சொன்னால் அரைகுறையாக விடுகிற அல்ல, பாதியிலே விடுகிறது அல்ல, பூரணமாக நிறைவேற்றுகிற. அதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், மனிதனுடைய பாவத்திற்கான பரிகாரத்தை பூரணமாக நிறைவேற்றுகிற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து என்கிற ஆட்டுக்குட்டி. சீமோனால் சுமக்க முடியவில்லை. சீமோனால் மன்னிப்பை பெற்றுத்தர முடியாது. சீமோன் ஒருவேளை சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும் அவனுக்கு பாவ மன்னிப்பு கிடைத்திருக்காது. இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷர்களும் பிடிபட்டு அவர்களும் சிலுவையில் அறையப்பட்டிருந்தால் அவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடைக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரிக்காமல் இருந்திருந்தால், இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களும் சிலுவையில் அடிக்கப்பட்டிருந்தாலும் பாவ மன்னிப்பு மனு குலத்திற்கு கிடைத்திருக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே இரட்சகர், ஒரே ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டபடியினாலே நாம் மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். இந்த பாரமான சிலுவை எதை காட்டுகிறது? இந்த சர்வலோகத்தின் பாவங்கள் எவ்வளவு அதிகம், இவைகளையெல்லாம் சேர்த்தால் எவ்வளவு பாரமாக இருக்கும். அதுதான் அந்த சிலுவை, இந்த பாரமான சிலுவை. உலகம் தோன்றின நாள் முதல் இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டுமே உள்ள சகல மனிதனுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் சுமந்தார். அதற்கான தண்டனையை அவர் சுமந்தார். அப்ப எவ்வளவு பாரமாக இருந்திருக்கும். அந்த மரத்தாலான சிலுவை தோளிலே வைத்து சுமக்கும் போது சரீரத்திற்கு பாரமாக இருந்திருக்கும். ஆனால் மனிதனுடைய பாவம், நீங்களும் நானும் செய்த பாவங்கள் அவருடைய மனதிலே எவ்வளவு பாரமாக இருந்திருக்கும், எவ்வளவு பாரத்தை கொடுத்திருக்கும். இந்த நாளிலே ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருடைய மேஜையிலே வைக்கப்பட்டிருக்கிற அப்பத்தையும் ரசத்தையும் பார்க்கும்போது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுகிறோம், சுலபமாக எண்ணி விடுகிறோம். ஆனால் அதற்கு பிற்பாடு, அதற்கு பின்னே அந்த மேஜையின் மீது வைக்கப்பட்டிருக்கிற இந்த அப்பத்தையும் ரசத்தையும் பார்க்கும்போது அதற்கு பின்னாக எவ்வளவு பாடுகள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஒரு தியாகம் இருக்கிறது. நமக்காக அவர் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார், எவ்வளவு தியாகம் சகித்திருக்கிறார். தாங்கொண்ணா வேதனை, அவமானம், நிந்தை, முகத்திலே துப்பினார்கள், எவ்வளவெல்லாம் பாடுபட்டார். எதற்காக? உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, மீட்பதற்காக. நீங்களும் நானும் ஆண்டாண்டு காலமாக மனதிலே சுமந்து வந்த பாவ பாரத்தை அவர் சிலுவையிலே சுமந்து, தமது தோள் மீது சுமந்து உங்களுக்கும் எனக்கும் விடுதலையை பெற்று தந்திருக்கிறார் அல்லவா? இந்த நாளிலே கர்த்தருடைய மேஜையிலே தைரியத்தோடு பங்கு கொள்ள அமர்ந்திருக்கிறோம் என்றால் அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? அது பரிசுத்தமான ஒன்றை காட்டுகிறது. அதை எல்லாரும் பங்கு கொள்ள முடியாது. அபாத்திரராய் யாரும் பங்கு கொள்ள முடியாது. நீங்க நானும் அபாத்திரராய் இருந்தோம், தகுதியற்றவர்களாக இருந்தோம். இந்த நாளிலே உங்களை என்னையும் தகுதி உள்ளவர்களாய் மாற்றியிருப்பது எது? இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டதல்லவா? அதைத்தான் கர்த்தருடைய மேஜை காட்டுகிறது. ஆகவே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு, தகப்பனே, எனக்காக குற்றமற்ற பாவமற்ற பரிசுத்தராகிய உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை சிலுவை சுமக்க வைத்தீரே, பாரமான சிலுவையை அவர் மீது வைத்தீரே, எங்களுடைய பாவ பாரத்தை அவர் மீது வைத்தீரே. இந்த நாளிலே பாவ பாரம் இல்லாதவர்களாய், பயம் இல்லாதவர்களாய், தைரியத்தோடு மன்னிக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட அமர்ந்திருந்து நம்மை ஆராதிக்க நீ கிருபை செய்திருக்கிறே என்பதை உணர்ந்து நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.